பாருங்க உங்களை எப்படி ஏறி இருக்குன்னு. இங்க பாருங்க, இங்க மாற்று குறுக்கு வழி பாதைக்குள்ளால போறன்றதே ஒரு கடி இரவு வந்திருக்கு. வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறதுல சந்தோஷம். ஸோ நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த சூழலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது ஒரு காடு என்ன, அதாவது தலவா காட்டுக்குள்ள வந்திருக்கோம். இது மட்டக்களப்பு மாவட்டத்துல திக்கோடைக்கு பக்கத்துல இருக்கின்ற காடு. ஸோ நம்ம நிறைய விடயங்களை பார்க்க போறோம். ஸோ இந்த காட்டை சுத்தி பார்க்க போறோம். இது ஒரு கட்குவாரி, நாங்கள் நிற்கிற இடம் இப்போ இது ஒரு கட்குவாரி. ஸோ நம்ம எல்லாத்தையும் சுத்தி பார்ப்போம். ஸோ தொடர்ந்து காணொலி பாருங்க, வாங்க போகலாம். அதாவது இந்த கட்குவாரியில தான் நாங்கள் நிற்கிறோம். இது வந்து தலவாய் காடு என்ற இடத்துல தான் இந்த கட்குவாரி இருக்கு என்ன. ஸோ நம்ம சுற்றி பார்ப்போம். இந்த காட்டுக்குள்ள போயிட்டு எதுவும் பழங்கள் அப்படியானது இருந்தாலும் சாப்பிடுவோம். அதாவது சூரப்பழம், காரப்பழம் எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இங்கே ஃபேமஸாக இருக்கும். இதுக்கு முதல் நீங்கள் அந்த பழமெல்லாம் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இங்கே பாருங்க, இது பாருங்க, மலையை பிளந்து எடுத்திருக்காங்க. இது பெரிய ஒரு குவாரி என்ன, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஆழமா இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு கல்லெடுத்து தெரியும் ஏன்னா இது இவிடத்தை வந்து உடைச்ச கல்லெல்லாம் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தான் எடுப்பாங்க என்ன. ஸோ வாங்க மக்களே, நம்ம எந்த வழிக்குள்ள இருப்போம். அதாவது இந்த இடத்த பத்தி எனக்கு பெருசா தெரியாது தானே. அதாவது இந்த இடத்துல இருக்கிற ஒரு பொடியனோட நாங்க வந்திருக்கோம். அதாவது இந்த இடத்த சுத்தி காட்டுறதுக்காக வேண்டி. இப்ப சொல்ல போனா தெரியாம நாங்க வந்து மாட்டுறதை விட தெரிஞ்சாக்களோட வந்து வாரது ரொம்ப நல்ல. ஏன்னா இப்படி இல்லைன்னு சொன்னா பிரச்சனை இல்லை, இதுலயே மாட்டிடுவோம். உதாரணமா சொல்ல போனா இந்த இடத்துல வந்து யானைகள்லாம் அதிகமா இருக்கும். ஏன்னா நம்ம யானை இருக்குமில்ல, அதாவது யானைகள்லாம் அதிகமா இருக்கிற இடம் இது. அதனால வந்து இந்த இடத்துல இருக்கிற ஒரு பொடியனோட நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அவர் தான் இந்த இடத்த சுத்தி காட்டுறதுக்காக வேண்டி எங்களை கூட்டிட்டு போறாரு. அங்க பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அங்க முன்னுக்கு போறாங்க. ஸோ நம்ம சுத்தி பார்ப்போம். என்ன தம்பி, இங்க கிளாக் அதெல்லாம் இருக்காதா? இல்லையா? அப்ப இந்த சீசன் இல்லை என்ன. ஸோ மக்களே வாங்க, இந்த பாதையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நாங்கள் இப்போ காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கோம். ஸோ வாங்க அப்படியே தொடர்ந்து போவோம் என்ன. ஸோ பார்த்து தான் போகணும். ஆனால் நல்லா இருக்கு என்ன பார்க்குறதுக்கு. அதாவது நேற்றுலாம் சரியான மழை இங்கே. என்னடா அது, நேற்றுலாம் சரியான மழை. மார்னிங் தான், நைட்லேருந்து மழை தான். ஸோ இந்த இடத்துல வந்து மெயினாக நான் எல்லா வீடியோக்குலையும் எல்லா காணொலிலையும் சொல்லுவேன். அதாவது நீங்கள் தாந்தா வீடியோ பார்த்தாலும் தெரியும், மற்ற சில வீடியோக்களை பார்த்தாலும் தெரியும், யானைகள் இந்த இடத்துல அதிகமாக வாரன்னு சொல்லுவேன். என்ன அதுக்கான ஒரு இதுதான் பாருங்க. இங்கே பாருங்க, யானை ரெச்சம் எல்லாம் இங்கே இருக்கு பாருங்க. என்ன ஒரு படியனை கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த படியன் சொல்றாரு இந்த நேரத்துலையும் இங்க யானைகள் நிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்காமன்னு சொல்லி. ஸோ நம்ம எதுக்கும் பார்த்து பத்திரமா தான் போகணும் என்ன, அப்படி இல்லைன்னு சொன்னா கோவிந்தா தான் நமக்கு. ஸோ இங்க பாருங்க மக்களே, அதாவது இந்த காட்டுக்குள்ளேயே ஒரு பாதை இருக்கு, இந்த குட்டி பாதை. இதுக்குள்ள வந்து டிராக்டர்லாம் போவோம் என்ன, போயிட்டு இந்த கற்களை ஏத்திட்டு வர்றதோ அப்படியான வேலைகளை செய்யறதுக்காக இந்த பாதையை பயன்படுத்துவாங்க. இந்த பாதையில எல்லாம் இரவு நேரங்கள்ல நம்ம பயணிக்க இல்லாம இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னதுதான், யானைகள் அதிகமா இந்த இடத்துல வந்து இருக்கிறதால இரவு நேரங்கள்ல எல்லாம் பயணிக்கிற மிக கடினம். அப்படி வந்தாங்கன்னு சொன்னா அவங்களோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு தான் சொல்லலாம். என்ன சொன்னா ரீசெண்டா இங்க நிறைய பேர் வந்து யானை தாக்கி இறந்துருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டேஸ்லயும் அவராலோ ரெண்டு பேரும் யானை அடிச்சது. ஸோ அந்த வகையில நம்ம பார்த்தான் போகணும் என்ன. அதாவது அந்த பாதையிலிருந்து இங்கே பக்கம் வந்தோம். இங்க பாருங்க என்ன எலும்பு எல்லாம் கிடக்கு, இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது என்ன எலும்புடா அது? மாடோட எலும்பு தான் அது. என்ன இங்க பாருங்க, இங்க மாட்டுற ஒரு தலை இருக்கு. என்ன பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுதான் அந்த சூரப்பழ மரம். ஸோ இப்போ சீசன் இல்லைன்ற காரணத்தால இதுல ஒன்றுமே இல்லை, காஞ்சி போயிருக்கு. ஸோ நம்ம போவோம் பார்த்து மெல்ல மெல்ல. எதுக்கும் கவனமாக தான் போகணும் என்ன. முன்னில போங்க ரெனிஸ், கவனம்டா. காட்டுக்குள் போன படியன்கள் காணவில்லை என்ற செய்தி மட்டும் வந்துடக்கூடாது என்ன. நான் எல்லாம் யானையை பார்த்தா அப்படி ஓடுது. இந்த 10 கிலோல போகிறதே ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கு எங்களுக்கு. ஸோ வாங்க மக்களே, நம்ம அப்படியே போவோம். இல்லை இங்கே வராது, என்னடா அது, இது விஷக்காயா இருக்கும் ஒருவேளை. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மரத்துல விஷக்காய்கள் நிற்கி, என்ன காயன்னு தெரியா. அதான் அந்த கிளாக்கா மரம் இந்த இருக்கு பாருங்க. இதுல வந்து கிளாக்காய்கள் இல்லை, ஏன்னா இப்போ தான் பூக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா இருக்கும். இதுல வந்து காய் இருந்தால் நல்ல டேஸ்டாக இருக்கும். இதுக்கு முதல் நான் வந்து 5 சாப்பிட்ருக்கேன். முதல், இப்போ இல்லை, கிட்டத்தில் இல்லை, முதல் ஒரு காலம் நம்மளோட வந்த படியெல்லாம் அங்கே போய் தான். இங்கே வாங்க மக்களே, எந்த இருக்கு அந்த கிளாக்காய், இங்கே பாருங்க. இதான் மக்களே அந்த கிளாக்காய். ஸோ நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். இங்க இருங்க. நல்லா இருக்கு. இந்த கிளாக்கா இதில் நிறைய இல்லை, ஒன்று ரெண்டு தான் இருக்கு. என்ன ஓகே, இங்கே பாருங்க மக்களே, இன்னொரு அந்த கிளாக்காய் நிற்கு, இங்கே நிற்கு. ஸோ ரெண்டு இருக்கு. அதான் பால் நல்லா இருக்கு. வேற இல்லை, நிறைய இந்த நாள் டேஸ்டாக இருக்கும். ஆனால் ஒன்று ரெண்டு நம்மளோட கண்ணுக்கு தென்படுது. ஏன்னா இப்போ சீசன் இல்லை மக்களே. இங்கே பாருங்க, நம்ம ஃபைனலாக ஒரு கிளாக்காய்கள் நிறைய இருக்கிற மரத்தை கண்டுபிடிச்சாச்சு. இங்கே வந்து காட்டுங்க ஏதோ. இதான அந்த கிளாக்காய். நான் இதுக்கு முன்னே காட்டினபடியாக கிளியராக தெரியல. இதை பாருங்க, இதான அந்த கிளாக்காய். ஸோ மக்களே, என்ன விடயம் என்று கேட்டீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த காட்டுக்குள்ளே கன நேரம் நிற்கிறது எங்களுக்கு சேஃப் இல்லை. என்ன ரொம்ப நேரமாக நாங்கள் இந்த காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணி தர்றோம். ஸோ இந்த காட்டுக்குள்ளே நிற்கிறது எங்களுக்கு சேஃப் இல்லைன்ற காரணத்தால் நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போகிறோம். அதாவது ஒரு குகை. என்ன தம்பி, அது குகை தானேடா?
நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒரு குகைக்கு போகிறோம். ஸோ நம்ம அந்த குகைக்குள்ளே போய் பார்ப்போம். அந்த குகையும் கொஞ்சம் பழமை வாய்ந்த ஒரு குகை தான். ஸோ நம்ம அந்த குகையையும் சுற்றி பார்ப்போம் போய். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க. ஸோ வாங்க போவோம். ஸோ மக்களே இங்கே பாருங்க, அதாவது வார வழியில இதை கண்டம். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், என்னடா அப்படி உலக்கி வச்சிருக்கேன்னு யோசிப்பீங்க. அதாவது பண்டிர வேலை இது என்ன, காட்டு பண்டியெல்லாம் இப்படி தான் வேலைகளை செய்யும். இந்த காடு ஃபுல்லாகவே அது அந்த வேலை செஞ்சிருக்கு இந்த ஏரியா. அதுக்கப்புறம் அங்கால பாருங்க, அங்காலையும் அதே வேலை தான் செஞ்சு வச்சிருக்கு. இங்கே பாருங்க, யானை இந்த எச்சம் இரவு வந்திருக்கு மக்களே. யானை இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அதாவது இரவு வந்திருக்கு இந்த யானை. ஸோ நம்ம இப்போ இந்த இடத்துல நிற்கிறதே இல்லை, போவோம் என்ன. ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க. நம்ம அடுத்த குகைக்கு போகிறோம். ஸோ வாங்க மக்களே, நம்ம அந்த குகை அடிக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த குகை. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உள்ளே போகிறோம். ஸோ வாங்க, போகிறதுக்கே ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஓகே, நம்ம மெல்ல மெல்ல போவோம் என்ன. ஸோ இதான் அந்த குகைக்கு போகிற வழி. அதாவது இதால் ஏறித்தான் நம்ம போகணும், இதுக்கும் பார்த்து தான் ஏறணும் என்ன. வழுக்கி விழுந்தா கதை முடிஞ்சு என்ன. ஸோ நம்ம இந்த வழிக்குள்ள தான் போகணும் என்ன. மக்களே, நம்ம இப்போ உள்ளால போவோம். இதுதான் அந்த குகைக்குள்ளால போகிற வழி. அது மாதிரி பயமாக தான் கிடக்கு. ஓகே, வாங்க போவோம். மக்களே வாங்க. வாரத்துக்கு ஆனால் ப்ராப்பரான வழி இல்லை. இங்கே பாருங்க, இந்த மரங்கள வேர் வந்து இந்த மலையை வந்து சுற்றி படர்ந்துருக்கு. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம வாங்க அப்படியே மெல்ல மெல்ல போவோம். பார்த்தான் போகணுமே சொன்னால் சம்டைம்ஸ் இங்கே பாம்புகள் அதெல்லாம் இருக்கலாம். சொன்னால் இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே போவோம் வாங்க. ஆ, காலில் முள்றா இங்கே வரா. சத்தம் வருது மக்களே, அப்படியே வாங்க. ஸோ வாங்க மக்களே, அப்படியே நம்ம போவோம். தரமான முள்ளு குத்துது எனக்கு. இங்க பாருங்க, முள்ளு நல்லா குத்திட்டு எனக்கு கால்லையும் முள்ளு குத்திட்டு, உடம்புலையும் முதுகுலையும் முள்ளு குத்திட்டு. இது அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த இடத்துக்கு வந்து ஒரு குட்டி வரலாறு இருக்காம். அது வந்து சொல்றது அவ்வளவு சரியா படலை எனக்கு. அதாவது இந்த இடத்த பத்தி விசாரிச்ச வரையில அது வந்து வெளிப்படையா சொல்ல இல்லாத ஒரு விடயம் இது என்ன. அதனால வந்து நான் இதை சொல்ல விரும்பல. அதாவது நிறைய பேருக்கு இந்த இடத்த பத்தி தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இந்த இடம் வந்து வெளிப்படையா சொல்ல முடியாத உண்மைகளை தாங்கியிருந்த ஒரு இடமாம் என்று கேள்விப்பட்டேன் நான். ஸோ இதுக்கு மேலே நான் சொல்லலை. ஸோ நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால், அப்படி இன்னொரு இடம் இருக்குது, இன்னொரு இடத்துக்கு போவோம். தொடர்ந்து காணொலியை பாருங்க. வாங்க இதுக்குள்ளால போவோம் என்ன. மகளே, இப்போ என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மலைக்கு மேலுக்கு ஏறி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அதோட இன்னொரு இடத்தையும் போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்க. வாங்க இப்போ நம்ம மேலே ஏறி பார்ப்போம் என்ன.
ஸோ வாங்க, இந்த முள்ளுகள் தாண்டா பெரிய பிரச்சனை கிடக்கு. அதான் போகணும். இதுதான் அந்த மலைக்கு மேலே ஏறுறதுக்கான ஒரு வழி. ஸோ நம்ம இப்போ மேலே ஏறப்புறம். ஸோ பாருங்க, ஓகே தாங்க. ஓகே, இதுதான் அந்த வழி என்ன. ஸோ நம்ம இதுக்குள்ளால ஏறி தான் அந்த மேலுக்கு போய் பார்க்கணும். ஸோ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த வழியால் மேலுக்கு ஏறப்புறம். ஸோ மக்களே, இதுக்கு மேலே போகணும்னு சொன்னால் இதை விட குறுகலான பாதை தான் இந்த பாதை. நம்ம இதுக்குள்ளால தான் மேலே ஏறணும். ஸோ நம்ம மேலே ஏறுவோம். என்னடா அவ்வளோ பைரமாக இருக்குது. Shit going on. இதுக்குள்ளால போகிறன்றது பெரிய ஒரு போராட்டம். சரி மக்களே, நம்ம மேலுக்கு ஏறுவோம். ஸோ பார்த்து தான் போகணும். இந்த குகையெல்லாம் பாருங்க மக்களே, கீழே இருக்க குகையை எப்படி இருக்குன்னு. இந்த பாதையை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கு. இப்படியே பாருங்க, பாதையை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓ, பங்கரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்குள்ளே விழுந்தா கதை முடிஞ்சு. ஸோ நம்ம இப்படியே இந்த வழியால் மேலுக்கு போனோம்னு சொன்னால் இந்த வழி இருக்குன்னு. அதுக்குள்ளால எப்படி போகிறேன்னு தெரியல. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி பச்சைகள் படர்ந்த மாதிரி தான் இருக்குது இந்த இடம். ஸோ நம்ம ஒரு வழி எடுத்து தான் அந்த பக்கம் போகணும். அப்படி இல்லைன்னா போகிற கஷ்டம். இந்த மரங்களை வந்து உடைச்சி தான் நம்ம அந்த பக்கம் போகணும் என்ன. ஸோ மக்களே, நம்ம இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் இதுக்குள்ளால போவோம் என்ன. போனால் சரி, ஆனால் போகிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமென்று தோணுது எனக்கு. அப்படி பூந்து தான் போகணும். அப்பா. இவ்வளோ பண்றது அப்பா அப்பா தாடா. பாருங்க மக்களே, எப்படியான ஒரு பாதைக்குள்ளால, ஒரு குறுகலான பாதைக்குள்ளால வந்து சேர்ந்தோம். இந்த கையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ நம்ம இப்படி மேலுக்கு வந்தோம்னு சொன்னால் இப்படி ஒரு வெட்டை இருக்குன்னு. ஸோ மக்களே, இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த மலை வந்து ஒரு மரத்தை சுற்றி தான் இருக்குது. அந்த மரம் வந்து ஃபுல்லாக அந்த வேர்கள் எல்லாம் இந்த மலையை சுற்றி படர்ந்துருக்கிறதால நம்ம ஈஸியாக அந்த மேலுக்கு வர்றது சரியான கஷ்டமாக இருக்குது. ஈஸியாக வர முடியலை. கஷ்டப்பட்டு தான் அந்த பாதைக்குள்ள, குறுகலான பாதைக்குள்ளால பூந்து தான் வர முடிஞ்சது. அந்த பாதையை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மிக கடினமாக இருந்தது. சத்தியமாக இறங்கி போகிறது எனக்கு கஷ்டமாக இருக்குமென்று தோணுது. ஸோ வேறு குறுக்கு வழியை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா தான் நம்ம கீழே இறங்கி போகலாம். ஏன்னு சொன்னால் அந்த பாதையை பார்த்தாலே தெரியுது, ஒரு சில வேளைகள்ல அந்த இடத்துல வந்து பாம்புகள் இருக்கலாம் என்ற மாதிரி எனக்கு தோணுது. என்ன ஸோ நம்ம பாம்புகள் எதுவும் இருந்தாலும் ஸோ பயமாக இருக்குது. வரக்குள்ள அந்த பயம் காட்டாமல் மேலுக்கு வந்துட்டோம். ஸோ திரும்ப போகிறேன்னு நினைக்க கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இன்னொரு இடத்தையும் போகணும். அதை நான் சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட, அதாவது வந்த வழியால் போகிறது கடினமாக இருக்கும், இடைக்குள்ள எதுவும் வழிகள் இருந்தால் அதுக்குள்ளால குறுக்கு வழிகள் இருந்தால் போகலாம்னு சொல்லி. நான் பார்த்த வரையில குறுக்கு வழியே இல்லை இதுக்கு போகிறதுக்கு. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க மக்களே, அதாவது இங்கே வந்து அந்த பழங்கள் இருக்குது, தவட்டம் பழம்னு சொல்லுவாங்க அதை. இதை நான் முதல் சாப்பிட்ருக்கேன், நல்லா இருக்கும் உண்மைக்கும். இங்கே பாருங்க, இதான் அந்த தவிட்டம் பழம். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதை நம்ம நல்லா தான் இருக்குது. ஆனால் சின்ன பழமாக இருக்குது. ஓ நிறைய இந்த ஒப்பா நிறைய இந்த சாப்பிடலாம். காலில் முள் குத்திட்டு எனக்கு சொல்லப்போனால் நிறைய இடங்கள்ல எனக்கு முள் வந்து விளையாட்டு காட்டி விட்டு வர வழியில் இந்த காலில் இங்கே பாருங்க, இதில் ரத்தம் வருது. அதாவது நம்ம அந்த வந்த வழியால் தானே இப்போ போக வேண்டிய நிலைமை. ஸோ வாங்க நம்ம இந்த வழிக்குள்ளால போவோம். நம்ம இப்போ கீழே போய் உங்களை சந்திக்கிறேன், வாங்க. இந்த பாதைக்குள்ளால போவோம். அதாவது நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, இன்னொரு குகைக்கு போகணும்னு சொல்லி அந்த மலையிலேருந்து. ஸோ நம்ம அந்த குகைக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். அந்த வகையில் அந்த குகைக்கு போகிற வழி இது வந்துட்டோம். பாருங்க மகளே எப்படி ஏறி இருக்குன்னு முள்ளு. ஐயோ மோட்டின் தரமான வழி. இங்கே பாருங்க ரத்தம் வந்துட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்மளோட பயண இலக்கை நோக்கி போயிட்டு இருப்போம். வாங்க மக்களே, நம்ம இந்த பாதைக்குள்ளெல்லாம் போகணும். அந்த பாதையே பயங்கரமாக கிடக்கு. ஒரு யானை காடு தான். இதை பார்த்து போவோம். அதாவது அந்த குகைக்கு போகிற வழியே குகமாய் தான் இருக்கு சொல்ல போனால். இதான் அந்த குகை, அந்த மலை ஏரியா. ஸோ மக்களை இங்கே பாருங்க, இதான் அந்த குகை. உங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நிறைய வௌவால் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ள இங்கே இருங்க, இங்கே வாங்க அப்படியே. என்ன ஸோ மக்களே பாருங்க, அதாவது இந்த குகைக்குள்ள மக்கள் இருந்திருப்பாங்க என்றதுக்கான அறிகுறி நிறைய இருக்கு. என்ன பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த இரும்பு தகடுகள், அதுக்கப்புறம் வந்து என்ன அந்த பேக்குகள், அப்படி பொருட்கள்லாம் அதுக்குள்ள இருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம அப்படி எந்த சைட் போவோம் என்ன. இதை பார்த்தாலே ஒரு அந்த குகைக்குள்ள நம்ம இறங்கையில அப்ப ஒரு மாதிரி மூடுன மாதிரி இருக்கு இந்த குகை. அது படர்ந்துருக்கு என்ன. அப்படியே வாங்க மக்களே, அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா இந்த மலை அமைப்புகளை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த ஏரியாவை பார்த்தாலே ஒரு மாதிரி இதாக தான் இருக்கு, ஜர்க்குடுது. ஓ my God, துளசி மரம் என்ன பாருங்க மக்களே. அப்படி இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த குகைக்கு இதுக்குள்ளே போகலாம்னு நினைக்கிறேன். பட் இதுக்குள்ளே போகிற சேஃப் இல்லை எங்களுக்கு. அதாவது ஒரு சரியான விடயமா இருக்காது இதுக்குள்ளால போகிறது. அந்த பக்கம் வந்து யானை வேலிகள் அமைச்சிருக்காங்க, அதை பாருங்க அப்படியே மக்களே.
அதனால நம்ம இப்போ வந்து இந்த இடத்த தாண்டி நம்ம வேறு இடத்த போகிறது வந்து எங்களுக்கு ஒரு சரியான விடயமா தெரியல. எங்களே நாங்கள் இந்த இடத்துல இருந்து லீவ் ஆகிற நேரம் வந்துட்டு, அதாவது நிறைய இடங்களை நான் வந்து காட்டியிருப்பேன். இந்த இடம் வந்து திரும்ப சொல்கிறேன் எங்கே இருக்குன்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தலவாய் காடு என்ற இடத்துல தான் நாங்கள் இப்படி ஒரு காணொளி எடுத்திருக்கிறோம். ஸோ நிறைய விடயங்களை உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அதாவது குகைகள், அதோட வந்து காடு அப்படியான இடங்களை, கற்குவாரி அப்படியான இடங்களை எல்லாம் உங்களை சுற்றி காட்டியிருக்கேன். ஸோ வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை உள்ள போடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே, உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.